ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 4. அம்மா அப்பாவை ஏற்றிக்கொண்டு மண்டபத்திற்கு வந்த பரதநிதி மண்டபத்தை பார்த்து, என்னம்மா ரொம்ப பெரிய இடமா இருக்கும் போல என்றான் யோசனையாக. ஆமாப்பா, மாப்பிள்ளை வீடு பெரிய இடம்தான் என்றார் அம்மா. அம்மா அப்பா இறங்கி உள்ளே செல்ல பரதநிதி காரை நிறுத்திவிட்டு பார்த்தான். அங்கே நின்ற காரில் அவனோடதுதான் சுமார். ஏனென்றால் இது பழைய கார். புதுசாக கார் வாங்க முடியாமல் இல்லை. புதுசாக வாங்கினா பல லட்ச ரூபாயை அதில் முடக்கணும். இப்போ அவன் வளரும் நிலைதான். இப்போ அதிகமாக பணம் லாபத்திலிருந்து எடுக்கக்கூடாது. இன்னும் 2 வருடத்தில் கண்டிப்பாக நல்ல கார் வாங்கி விடலாம் என்று நினைத்தபடி அவன் திரும்ப, அவன் அப்படி திரும்பி நடப்பான் என்று எதிர்பார்க்காத பெண் ஒருத்தி அவன் மேல் வந்து மோதி சரிய பட்டென அவளை அவன் பிடித்து இழுக்க, அவன் கை மென்மையாக எங்கோ பதிய பதறிப்போய் அவன் விலக முற்பட முடியலை. அந்த பெண்ணும் விலக முயல அவள் போட்டிருந்த பெரிய வைர ஆரத்தின் ஒரு டிசைன் அவன் சட்டை பட்டனில் மாட்டிக்கொள்ள எடுக்க முடியாமல் விழித்தாள். இவனோ அவளின் மென்மையான இடையில் கை அழுந்த பற்றியதில் விதிர்த்து போய் விலக நினைக்க முடியாமல் அவளை பார்க்க அவள் திரு திருவென விழித்தாள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம் என்றவன் தானே அந்த நகையை பிடித்து பட்டனை கழற்றி விடுவித்தான். Thanks என்றபடி திரும்பியவள், தனு தனு ஓடாதே குட்டிமா என்று பதறி ஓட, ஓ திருமணமான பெண்ணா என்றபடி மண்டபத்தில் நுழைந்தான். இந்த மாதிரி பெரிய இடத்து திருமணங்கள் வேறு மாதிரி இருக்கும். நுனிநாக்கு ஆங்கிலமும் வைரம் பிளாட்டினமும் டால் அடிக்கும். அம்மாவிற்கும் வைர நகை வாங்கி தரணும் என்று நினைத்து கொண்டான். தங்கை மேன்மதிக்கு தங்கம் 50 பவுன் போட்டு 5 லட்சம் ரொக்கம் கொடுத்து எல்லா சீர்வரிசைகளும் கொடுத்து திருமணம் செய்தான். அவன் வீட்டில் இதுவரை வைர நகை வாங்கினது இல்லை. தொழிலில் அசைக்க முடியாத அளவு வேரூன்றிய பிறகுதான் அதெல்லாம் வாங்கணும் என்று அப்போதும் தொழிலையும் குடும்பத்தையும் நினைத்து கொண்டுதான் சென்றான். அந்த கூட்டத்தில் அப்பாவை அவன் தேட பவளம் வாயெல்லாம் பல்லாக சிரித்தபடி ஒரு பெரிய மனிதரிடம் பேசிக்கொண்டு இருந்தார். அவரை பார்த்தா பெரிய கோடீஸ்வரன் என்று தெரிந்தது. இந்த மாதிரி ஆட்களிடம் அப்பா பெரும்பாலும் மரியாதையாத்தானே பேசுவார். இங்கே இப்படி சிரித்தபடி நிற்க அப்பாவிடம் சென்று நின்றான். அவனை பார்த்த பவளம் எதிரே நின்றவரிடம் திரும்பி, யாருன்னு தெரியுதா என்று கேட்க ஒரு நிமிடம் உற்று பார்த்தவர், டே மாமா மாதிரியே இருக்காருடா என்று சிரிக்க, அப்பா மாதிரித்தான் இவன் எல்லா விஷயத்திலும் என்றார் பவளம் பெருமையாக. அப்படியா, ரொம்ப பெருமையா இருக்கு. மாமா மாதிரி ஆட்களை இந்த காலத்தில் எங்கே பார்க்க முடியுது? ஹலோ யங்மேன், நான் பரசுகன், உன் அப்பாவோடைய உன் அப்பாவோட ட்ரெஸ்ஸே இல்லாமல் சுற்றுற வயசில் இருந்து இப்போ வரை இன்னும் என் ஆயில் முடியும் வரை நண்பன். நீ உன் தாத்தா மாதிரி இருக்காய். அவர் ரொம்ப பெரிய மனிதர். உன்னை இப்படி பார்த்ததில் அப்படியே உச்சி குளிர்ந்து போச்சு எனக்கு என்று அவர் ரொம்ப எமோஷனலாக பேசினார். நண்பனை அணைத்து கொண்ட பவளம், விடுடா, இவனும் உனக்கு மகன் மாதிரிதான் என்று நண்பனை கட்டி தழுவிக்கொண்டு தட்டி கொடுத்தார். பரதநிதியால் நம்பவே முடியலை. இவருடைய உடை, இவர் போட்டிருக்கும் வாட்ச் 4 கோடி விலை. இப்படிப்பட்ட பணக்காரர் அப்பாவிற்கு நண்பரா? இத்தனை நாள் அப்பா இவரை பற்றி சொன்னது இல்லையே. பரதா, இவன்தான் என் பால்ய நண்பன் சுகன் என்றதும், ஓ, சில முறை இந்த பெயரை அப்பா சொல்லி கேட்டிருக்கிறான், அது இவர்தானா என்று நினைத்தான். அதன் பிறகு இரு நண்பர்களும் பேசியது எதுவாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? இடுப்பில் நழுவும் டிராயரை ஒற்றை கையால் பிடித்து கொண்டு அவர்கள் செய்த குறும்புகளை பற்றித்தான் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அடுத்து உமையாள் வந்தாள். வாங்கண்ணே என்று மரியாதையாக வணங்கினார். விடுமா, எதுக்கு இதெல்லாம்? நாம என்ன அந்நியமா? எப்படி இருக்காமா? நல்லா இருக்கேனே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ம், இருக்கோம்மா. சுகன்யாவிற்கு பிறகு எனக்கு என்ன இருக்கு? சின்ன மகளை செட்டில் பண்ணலும், அதை தவிர வேற என்ன என்றார் குரல் கரகரக்க. விடுடா என்ற பவளம் நண்பனை தட்டி கொடுத்தார். அந்த நேரம் பரதா மேல் விழுந்த அந்த பெண் குழந்தையை தூக்கி கொண்டு அங்கே வந்தவள், அப்பா தன்னு ரொம்ப சேட்டை பண்றா, என்னால் இந்த புடவை நகை எல்லாம் போட்டுக்கிட்டு இவ கூட என்னால் ஓட முடியலை என்று சொல்ல, பரசு பாசமாக பேத்தியை வாங்கி, என்னோட பேத்தி தன்மிதா என்றார் பூரிப்பாக. இவதான் உங்க மூத்த பெண்ணா அண்ணா என்று உமையாள் கேட்க, இல்லம்மா, இவ என்னோட சின்ன பொண்ணு சில்விகா, டிகிரி முடிச்சுட்டா, பிஸ்னஸ் பார்க்க பிடிக்கலைன்னு வீட்டில் இருக்கிறா. இவ கவலைதான் எனக்கு அப்பா என்று அந்த பெண் சினுங்க, டேய் குட்டிமா, இவன் என்னோட நண்பன், நாமெல்லாம் ஒரே குடும்பம் மாதிரிடா, உன்னை பற்றி சொல்லாட்டி எப்படி என்று அவர் கண்ணடிக்க, தெரியுமே நீங்க என்ன சொல்வீங்கன்னு என்று குறும்பாக மகளும் சிரித்தாள். அந்த நேரம் மருதவேல் அருந்ததி இருவரும் இவர்களிடம் வர, அப்பா இருவரும் வர, அடடா நம்ம பவளம் என்று மருதவேல் கட்டிக்கொள்ள, எப்படிப்பா இருக்காய், பார்த்து பல வருடம் ஆச்சு என்று மருதவேல் ஆர்ப்பாட்டமாக பேசினார். நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று பவளம் நலன் விசாரித்தார். அருந்ததியும் உமையாளும் நலன் விசாரித்து கொண்டார்கள். பிறகு பேச்சு ஊரின் பக்கம் திரும்பியது. என்னதான் பணம் பவுசு இருந்தாலும் நம்ம ஊர்க்காரனை பார்த்தா ஒரு சந்தோஷம்தான் என்றார் மருதவேல். பரசு.
என்றார் மருதவேல். பிறகு பரசு, நம்ம எஸ்எம் இண்டஸ்ட்ரீஸ் சிவராமன் அவங்க பையனுக்கு நம்ம சில்விகாவை ஏற்கனவே கேட்டாங்க. இப்போ ரொம்ப நெருக்குறாங்க. அதோ ப்ளூ கலர் கோட் ஷூட் போட்டிருக்கான் பாரு, அவன்தான் மாப்பிள்ளை. நம்ம பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கான் என்று மாப்பிள்ளை சொல்லிட்டான். என்ன பதில் சொல்றது? நீ பிடி கொடுக்க மாட்டேங்கிறாய் என்று அருந்ததி சொல்ல, அங்கே இருந்த அனைவரின் பார்வையும் அந்த மாப்பிள்ளை என்று சொன்னவனின் மேல்தான் மொய்த்தது. அவனுடைய அந்த சிவந்த நிறத்துக்கு அந்த ப்ளூ கலர் கோட் ஷூட் எடுப்பாக இருந்தது. மாப்பிள்ளை நல்லா இருக்கார். உன் அந்தஸ்துக்கு தோதா இருந்தா பார்க்கலாமே என்று பவளம் சொல்ல, நல்லா சொல்லு பவளம், குந்தவை மகனை மூத்தவளுக்கு முடிச்சிட்டோம். ஆண் பிள்ளை இல்லாத குடும்பத்துக்கு அவன் ஆணுக்கு ஆணா இருந்து பேத்தியும் பேரனும் தொழிலை நல்லா நடத்துகிறாங்க. சின்னவளைத்தான் வெளியே கொடுக்கணும். ஏகப்பட்ட சம்பந்தம் போட்டி போடுறாங்க. இவன்தான் பிடி கொடுக்க மாட்டேங்கிறான் என்று அருந்ததி அலுத்து கொள்ள, விடு அருந்ததி, பரசு எண்ணம்தான். பணம், வசதி, தொழில், அந்தஸ்து பார்த்து பெண் கொடுக்க அவனுக்கு இஷ்டமில்லை. நல்ல குடும்பம், நல்ல நம்ம சில்லுவை நல்லா பார்த்துக்கிற குடும்பமாக இருக்கணும் என்று நினைக்கிறான். இது தப்பில்லையே என்று சொல்ல, சில்லுமா எல்லாம் உன்னால தான். இப்படி பட்டுப்புடவை வைர நகை எல்லாம் அலங்கா போட்டு அலங்கார தேர் மாதிரி இருந்தா இப்படித்தான் எல்லாரும் பொண்ணு கேட்பாங்க என்று குறும்பாக பரசு கண்ணடிக்க, விடுங்கப்பா, அடுத்த வாரம் நம்ம தன்னு பர்த்டே பார்ட்டிக்கு கிளாமராக ட்ரெஸ் போட்டால் போகுது, கேட்டவங்க எல்லாம் தெரிச்சு அடிச்சு ஓடிடுவாங்க என்று சொல்ல, அப்பவும் நீ சூப்பராய்த்தான் இருப்பாய்டா செல்லக்குட்டி என்றார் தாத்தா. இப்படி பேச்சு பல விதத்தில் சென்றது. சில்விகாதான் தன்னுவுடன் ஓடி ஓடி களைத்து போனாள். விடுடா, கூட்டத்தை பார்த்ததும் இவளுக்கு குஷி என்றார் பரசு. பிறகு பெரியவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு உணவருந்த சென்றார்கள். சில்விகாதான் தன்னுவிற்கு ஊட்டிக்கொண்டே சாப்பிட்டாள். நான் ஊட்டவா என்று பாட்டி கேட்க, வேண்டாம், தித்தி தான் ஊட்டணும் என்றாள். பிறகு அனைவரும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றார்கள். காரில் வரும்போது இவர்கள் அவர்களை பற்றி பேசினார்கள், அவர்கள் இவர்களை பற்றி பேசினார்கள். பரசு கார் ஓட்ட முன்புறம் மருதவேல், பின்புறம் தன்னு, பாட்டி, சில்விகா மூவரும் இருந்தார்கள். ரொம்ப நாளைக்கு பிறகு பவளத்தை பார்த்தேன் என்றார் பரசு. அவன் மகன் அப்படியே அவன் தாத்தா போலவே இருக்கான். அதே உயரம், ஆளுமை, கம்பீரமா இருக்கான் என்றார் மருதவேல். ஆமாப்பா, குணம் கூட அவரை மாதிரியே தானாம் பவளம் சொன்னான். அப்படியா, என்ன பண்றான்?
டிபி இண்டஸ்ட்ரீஸ் என்று சின்ன ஃபேக்டரி வச்சு நடத்துகிறான். அப்படியா, பரவாயில்லையே, நல்ல சூட்டிகையான பையனாத்தான் இருக்கான். மூத்த பெண்ணுக்கு 6 மாதம் முன்னால தான் கல்யாணமாம். நான் அப்போ ஜப்பான் போயிருந்தேன். பரிசு மட்டும் அனுப்பி வச்சேன். ஆமாம் ஆமாம், சொன்னாயே தானே என்றார் மருதவேல். சின்ன மகனும் மகளும் படிக்கிறாங்க என்றார். நல்ல குடும்பம், நம்மள மாதிரி தான் ஊரை விட்டு இங்கே வந்தார்கள் என்றார் மருதவேல். அதே மாதிரி பரதநிதி கார் ஓட்ட பின்னால் அம்மா அப்பா பேசிக்கொண்டு வந்தார்கள். ரொம்ப நாளைக்கு பிறகு பரசுவை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா நிறைவா இருக்கு. நம்ம மதி கல்யாணத்துக்கு வர முடியலை என்று தங்க நெக்லஸ் வாங்கி அனுப்பியிருந்தான். அப்ப மருது மாமாவிற்கு ஏதோ உடம்பு சரியில்லை என்று வர முடியலை என்றான். எப்போதாவது நேரம் கிடைத்தால் ஞாபகம் வந்தால் பேசுவோம் என்றார் பவளம். நான் கூட இவதான் மூத்த பொண்ணு என்று நினைத்தேன். பட்டுப்புடவை கட்டி நகையெல்லாம் போட்டு இருக்கவும் அப்படி நினைத்தேன் என்றாள் உமையாள். பெரிய பொண்ணு கல்யாணத்துக்குத்தான் நாம போனோமே. ஆமாம், அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய மண்டபம், என்னால் இப்போ கூட நம்ப முடியலைங்க. அந்த சுகன்யா மேடம் எப்படி கம்பீரமாக நாசுக்கா ஏதோ சினிமா மாமியார் மாதிரி நின்னாங்க. அவங்க இறந்ததைத்தான் என்னால் நம்பவே முடியலை. என்ன பண்ணுறது, பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆளணும் என்றால் எவ்வளவு டென்ஷன் இருக்கும். அதுவும் 20 வயதில் இருந்து அவங்க தான் SS group of companies நடத்தினாங்க. அப்போ எவ்வளவு டென்ஷன் ஆகி இருப்பாங்க. ஏதோ நல்ல குடும்பமும் பரசுவும் கிடைத்ததால் அவங்க இன்னும் பெரிய அளவு வளர்ந்தாங்க. பணம் எவ்வளவு கொட்டினதோ அவ்வளவு பிரச்சனையும் கொட்டும். அதை ஒற்றை பெண்ணாக சமாளிக்கணும் இல்லையா? அதுதான் அவங்க ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு. பரசுவும் 24 மணி நேரமும் ஓடிக்கொண்டே இருப்பவன். SS group எப்படியோ அதே மாதிரி தானே SA group. Arundhati அம்மாவுடைய பிறந்த வீட்டு தொழில். அதை மருது மாமா பெரிய அளவு கொண்டு வந்தார். பிறகு பரசு, இப்ப மருமகன் பரசு 2 பேரும் தான் பார்த்துக்கிறாங்க. சட்டென வண்டியை ஓரம் கட்டிய பரதா, என்னப்பா சொல்றீங்க? SS group SA group இரண்டும் ஒரே குடும்பமா என்று வியப்பாக கேட்க, ஆமாப்பா, ஒரே குடும்பம்தான். இரண்டும் பெண் வழி வாரிசு சொத்துக்கள். மாமியார் மருமகள் இருவரும் ஒற்றை பெண்ணாக பிறந்தவர்கள்.